இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். பாஜகவின் ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். காவல்துறையை கண்டித்து, காவல்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். காவல்துறையை, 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 கண்ணியமிக்க காவல்துறையை, கண்ணியமிக்க காவல்துறை, கண்ணியமிக்க காவல்துறையை, கண்ணியமிக்க காவல்துறை, ஏவல் துறையாய் மாறாதே, ஏவல் துறையாய் மாறாதே, ஏவல் துறையாய் மாறாதே, ஏவல் துறையாய் மாறாதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஆளும் கட்சிக்கு ஆதரவாக, ஆளும் கட்சிக்கு ஆதரவாக, ஆளும் கட்சிக்கு ஆதரவாக, ஆளும் கட்சிக்கு ஆதரவாக, ஒருதலை பட்சமா செயல்பட்ட, ஒருதலை பட்சமாக செயல்பட்ட, ஒருதலை பட்சமா செயல்பட்ட, ஒருதலை பட்சமாக செயல்பட்ட காவல்துறை ஆய்வாளரை, காவல்துறை ஆய்வாளரை, காவல்துறை ஆய்வாளரை, காவல்துறை ஆய்வாளரை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நேர்மையான ரீதியில், நேர்மையான ரீதியில், நேர்மையான ரீதியில், நியாயமான ரீதியில், நியாயமான ரீதியில், நியாயமான ரீதியில், நியாயமான ரீதியில் நடவடிக்கை எடுக்க தவறிய, நடவடிக்கை எடுக்க தவறிய ஆய்வாளர் ராஜன் மீது, ஆய்வாளர் ராஜன் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வடசென்னை பாராளுமன்ற தொகுதியிலே இன்றைக்கு வடசென்னை கிழக்கு மாவட்டத்திலே மாவட்ட தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்களுடைய தலைமையிலே இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. முதலில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஜனநாயக முறையில் அனுமதி அளித்த காவல்துறைக்கு நன்றி. அதே போல சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். காவல்துறையின் மாண்பு காண்பிக்கு காப்பாற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நீங்கள் பல நடவடிக்கைகள் எடுக்கிறீர்கள். வெள்ள நிவாரண பணிகளில் கூட மிக சிறப்பாக காவல்துறையினர் ஈடுபட வைத்தீர்கள். ஆனால் இந்த சட்டம் ஒழுங்கு காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை இந்த பகுதியிலே இல்லை.
குற்றவாளிக்கு ஆதரவாக, குற்றவாளிகளுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய இந்த காவல்துறை ஆய்வாளரை நீங்கள் மாற்றும் போதுதான் அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை. முதல்ல விசாரணை நடத்துங்க, உங்களுடைய அதிகாரிகளை வைத்து விசாரணை நடத்துங்க. நான் கூட கிருஷ்ணகுமார் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை இதற்கு முன்பே 15 நாட்களுக்கு முன்பே இதை நம்ம பண்ண வேண்டும் என்று கூறினேன். அப்ப அவர் சொன்னார், இல்ல சார், நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய ஏசி, டிசி, ஜேசி எல்லாருமே மக்கள் பிரச்சனையில, காவல்துறை பிரச்சனை கட்சி பேதமின்றி நடவடிக்கை எடுப்பாங்க, நம்ம அவசரப்பட வேணாம், காவல்துறையை நாம் நம்புவோம், காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு அவர் எல்லா அதிகாரிகளையும் ஒருத்தர் விடாம பல முறை பேசினார். அந்த அதிகாரிகளும் உரிய முறையில ஜேசில இருந்து, டிசில இருந்து, ஏசில இருந்து காவல்துறை ஆய்வாளருக்கு போன் போட்டு, நீங்க மாவட்ட தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறார்கள், நீங்க வந்து நியாயமா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியும் எந்த அதிகாரியை பற்றி அவர் கவலைப்படவில்லை. அவரை வந்து லோக்கல்ல இருக்கக்கூடிய திமுகவினர் தூண்டுதலையும் நான் வெளிப்படையா சொல்றேன், அவர் பணம் வாங்கி கொண்டுதான் இப்படி நடவடிக்கை எடுத்தார் என்ற சூழ்நிலையில் தான் அவர் குற்றவாளிகள் தப்ப விட்டுள்ளார். ஏன்னா அன்னைக்கு குற்றவாளிகள் எல்லாருமே பிடிபட்டு காவல் நிலையம் வந்த போது அவரே அவங்க கிட்ட சொல்லியிருக்கார், நீங்க எல்லாம் போயிடுங்க, நான் அமுச்சு விட்டுறேன், எனக்கு போன் வந்துச்சு, நான் அமுச்சு விட்டுறேன், நீங்க உடனடியா போயிடுங்க, அவங்க மேல கேச போட்டேன், வேலு மாதிரியா நான் கேச போட போறேன், போட்டுட்டேன் அப்படின்ற அளவுக்கு அவர் பேசியிருக்கார். இதை நீங்க விசாரிக்கும் போதே காவல்துறை ஆணையாளர், சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளர் முழுமையாக விசாரணை நடத்தும் போது உண்மை வரும். வேலு எங்க இருந்தார் அந்த இடத்துல? வேலு வந்து பாஜகவுல சேர்ந்தது தவறா? மக்கள் பணியில ஈடுபட வேண்டும் பாஜகவை தேர்ந்தெடுத்தது தவறா? அவர் ரசிகர் மன்ற, ரஜினி ரசிகர் மன்ற தலைவராக இருந்தாரு, அந்த ஊரோட தலைவர் அவர், அந்த அண்ணா நகர் பகுதியினுடைய தலைவர், அந்த பகுதி மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர். அவருடைய ஆதரவு, அந்த பகுதியினுடைய ஆதரவு பாஜகவிற்கு வந்துவிட்டதே என்ற கோபம், அந்த ஆத்திரம் திமுகவிற்கு இருக்கிறது. நீங்க உங்களுக்கு வேணும்னா, ஓட்டு வேணும்னா மக்களுக்கு நல்லது செய்யுங்க, மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யுங்க. மக்கள் பாஜகவின் பக்கம் திரும்பும் போது உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம்? வேலும் அந்த சம்பந்தப்பட்ட இடத்துலயுமே இல்லை, இல்லாத ஒருத்தர் மேல 307 எப்படி போட முடியும்? இனிமேல் எந்த காவல் நிலையமாக இருந்தாலும் சரி, எந்த காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சட்டப்படி, நியாயப்படி, தர்மப்படி உங்களுடைய அதிகாரிகளுக்கு நீங்கள் தகவல் தெரிவிங்கள், நடவடிக்கை எடுங்கள். அதை மீறி நீங்கள் செயல்பட்டால் நிச்சயம் நான் சொல்றேன், இது மட்டுமல்ல, மாநில மனித உரிமையம் ஆணையத்துல அவர் மேல புகார் கொடுக்க போறோம், டிஜிபிக்கு புகார் கொடுக்க போறோம், காவல்துறை ஆணையருக்கு புகார் கொடுக்க போறோம். நான் என்ன சொல்றேன்னா, நாளைக்கு நீங்க ஏதாவது அரசோட தூண்டுதல்ல பண்ணீங்கன்னா, கட்சிக்காரங்களை தூண்டுதல் பண்ணீங்கன்னா, நாளைக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். நாளைக்கு உங்களுக்கு பென்ஷன் கிடைக்காது. அப்புறம் நாளைக்கு அந்த யூனிஃபார்மை தவறு செய்தவர் நிரூபிக்கப்பட்டால் அந்த யூனிஃபார்ம் நீங்க காக்கி சட்டையை போட முடியாது. அதனால் தயவு செய்து மக்களுக்கு பணியாற்றுங்கள். நல்ல அதிகாரிகள் இருக்காங்க, நல்ல கமிஷனர் இருக்காரு, நல்ல டிஜிபி இருக்காரு. அதனால காவல்துறை ஆய்வாளர்கள், ஏன்னா நீங்க தான் அந்த பகுதியினுடைய ஒரு முக்கியமான அத்தாரிட்டியில இருக்கிறீங்க.
ஐஓ நீங்க தான் எந்த சம்பவம் நடந்தாலும். ஆக நீங்கள் நேர்மையுடன் நியாயத்துடன் செயல்பட வேண்டும். இனிமேல் எந்த ஒரு பாஜகவினருக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு பொதுமக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, காவல்துறை கண்ணியத்துடன் நடத்தணும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆளும் கட்சிக்கு ஆதரவாக, ஆளும் கட்சிக்கு ஆதரவாக ஒருதலை பட்சமா செயல்பட்ட, ஒருதலை பட்சமா செயல்பட்ட காவல்துறை ஆய்வாளர் ராஜனை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பின்னால கூப்பிட்டு உட்கார வைப்பா.
நேர்மையான ரீதியில், நேர்மையான ரீதியில்.